வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநேற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, முருகனின் அருளால் இந்த பதிவு உன் கண்களில் பட்டிருக்கிறது. என் தங்கமே, தட்டி கழிக்காமல் கேட்க வேண்டிய பதிவல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக உன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ வணங்குகின்ற உன் சிங்காரவேலன் உனக்கு எதையோ சொல்ல துடிக்கின்றான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயம் என்னவென்று கட்டாயமாக என் தங்கம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் சரியாகவே நடக்கும். எந்த இடத்திலும் எதையும் விட்டு விட்டு என் தங்கம் நீ வருந்தக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து விடுமோ என்று சொல்லி நீ பதறக்கூடாது. உனக்கென நான் சொல்லி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த சிங்காரவேலன் உனக்கு ஒன்றை சொல்லும் போது அந்த இடத்தில் இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கு நன்மைகளை எப்பொழுதுமே எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும். சிங்காரவேலனின் அருளாசிகளோடு உனக்கு எல்லாமும் தெளிவாகவே நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம். உன்னை சூழ்ந்து வந்தது எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டிய காலம். இனி எல்லாவற்றிலும் என் தங்கம் நீ சரியாகவே ஒவ்வொன்றையும் உணர வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எத்தனை முறை நாம் எதையெல்லாம் உணர்ந்திருந்தாலும், எத்தனை முறை இதையெல்லாமும் நாம் புரிந்து வைத்திருந்தாலும், இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் நமக்கு சரியானதையும் நமக்கு தேவையானதையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உன் முருகன் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவுபடுத்துவதற்கு ஒரு காரணம் உண்டு. நான் உன்னை எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்திருக்கின்றேன் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு உணர்த்தத்தான் செய்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட உன் முருகன் நான் துணிந்ததில்லை. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு காயங்களை கொடுக்க நான் நினைத்ததில்லை. உன்னை சுற்றி வருகின்ற வேதனைகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் உன்னை மீட்டு உனக்கான நல்வழியை நான் உருவாக்கி தருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, கலங்காது. நீ எதையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உணர்ந்து வெற்றிக்கு நீ வித்திட வேண்டும். சிங்காரவேலன் இருக்கும் பொழுது ஒன்று மட்டும் உன் மனதில் தெளிவில் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அந்த இடத்தில் உனக்காக நான் இருப்பது எப்பொழுதும் உன் மனதிற்குள் பதிந்திருக்க வேண்டும் என்று, நான் இருப்பது எப்பொழுதும் உனக்கு புரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நடக்காமல் போனது என்று நீ நினைத்து வருந்தினாய் அல்லவா? ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உன்னை கை கொடுத்து தூக்கிவிட, உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால், உனக்காக எந்த நிலையிலும் நான் வருகின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அது போதும். சிங்காரவேலனுக்கு அதுவே கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? உன் முருகன் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நான் அத்தனை வெற்றிகளையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றேன் என்பதனை விட மிகப்பெரிய வெற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கப் போகிறது? மிகப்பெரிய மாற்றம் உனக்கு வேறென்ன இருக்கப் போகின்றது என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும். எத்தனையோ காலங்கள் நமக்கு இந்த வாழ்க்கை பாடங்கள் எதையெல்லாமோ சொல்லி தந்துவிட்டது. முன்பிருந்தது போல அல்ல இந்த வாழ்க்கை. மேலும் உனக்கு பல வெற்றிகளையும் கொடுத்து விட்டது. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நினைத்து என் தங்கம் நீ பதறிக்கொண்டிருந்தது எல்லாமும் முடிந்து இப்பொழுது உனக்கான நன்மைகளும் நடக்கத் தொடங்கி இருக்கின்றது. சந்தோஷத்தோடு எல்லாவற்றையுமே நீ ஏற்றுக்கொண்டு உனக்காக வாழ பழகிவிட்டாய். சிங்காரவேலன் சொல்லும் எல்லா சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க ஆரம்பித்து விட்டாய் என்பதுதான் உண்மை. எத்தனையோ நொடிகளில் நான் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் நடத்தி கொடுக்கும் அல்லவா? இனி உனக்கு அத்தனை அதிசயங்களையும் வழிநடத்தும் அல்லவா? அது போதுமே. இனி எதையுமே நீ நினைத்து என் தங்கம் ஏக்கம் கொள்ள மாட்டாய். எதையும் நினைத்து என் தங்கம் நீ வருந்தி கொண்டிருக்க மாட்டாய். முன்னால் நிற்கும் சில விஷயங்கள், முன்னால் நிற்கும் சில தீய மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுத்த துன்பங்கள் எல்லாமும் ஒன்று விடாமல் இந்த சிங்காரவேலனின் கைகளிலிருந்து உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகின்றது. என்னுடைய கையிலிருந்து உனக்கான மனநிறைவை நிச்சயமாக தரப்போகின்றது.
எல்லாமுமாக உனக்கு நான் இருக்கின்றேன் என்பதனை உணர்த்தும் காலம், எல்லாமுமாக உனக்கு நான் வருகின்றேன் என்பதனை உனக்கு தெரியப்படுத்தும் காலம். இந்த சிங்காரவேலன் இருக்கும் நேரம் இனி நீ எந்த இடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற தைரியத்தை மட்டும் விட்டுவிடவே கூடாது. இந்த சிங்காரவேலன் இருக்கின்ற நேரம் உனக்குள் இருக்கின்ற எந்த ஒரு உண்மைகளையும் இனிமேலும் நீ தொலைக்காதே. யார் என்ன சொன்னாலும் யார் என்னவாக இருந்தாலும் உனக்காக நான் இருப்பேன், உன்னை காக்க நான் இருப்பேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய தெளிவாக இருக்கட்டும். உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பொழுது இந்த சிங்காரவேலன் உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய ஆச்சரியங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சிங்காரவேலன் சொல்லும் எல்லா சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. பெரிய விஷயங்களை எல்லாமும் கொடுத்த உனக்கு இந்த சிறிய விஷயங்களிலிருந்து மீட்டெடுப்பது என்ன பெரிய காரியமா? இது எல்லாமும் அவ்வளவு சுலபமாக நடந்துவிடக்கூடிய விஷயம்தான் என்பதனை நீ மறக்காதே. சிங்காரவேலனுக்கு புரிய வேண்டியது, உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்திட வேண்டியது, இனி எப்பொழுதும் என் தங்கம் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை என்னவென்று என் தங்கம் தெரியப்படுத்த வேண்டியது. எல்லாமும் முடிந்து விட்டதோ என்று சொல்லி என் தங்கம் ஏக்கம் கொண்டு நிற்காமல் இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். யாரையும் எதிலும் அவ்வளவு எளிதில் நம்பாமல் எடை போட்டு விட முடியாது. யாரும் அவ்வளவு சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை தந்துவிடவும் முடியாது. இனி உனக்கென நான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் என் தங்கம் நீ கவனமாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் என் தங்கம் நீ தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு முக்கியம். உன்னுடைய சிந்தனைகளை நான் எப்பொழுதும் சரியாக தெளிவுபடுத்தி உணர்த்துவேன். உன்னை நேர்வழிப்படுத்துவேன். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நான் உறுதிப்படுத்துவேன். உன்னை நான் நிச்சயமான மகிழ்ச்சியின் எப்பொழுதும் அழைத்துச் செல்வேன். உனக்கு நடக்கும் நன்மைகளை நான் எப்பொழுதும் உனக்கு காண்பித்து கொடுப்பேன். அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்வேன். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கையை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்ததை நினைத்து நீ வருந்தியது போதும். இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்ள தயாராகிவிடு. உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். சிங்காரவேலன் இருக்கும் பொழுது உனக்கு கலக்கம் வேண்டாம். சிங்காரவேலனுக்கு அரோகரா.